Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் பத்தாம் நாள், குருவாரமான வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம். பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை. தொழில் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் படிப்படியாக நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படுவது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கக்கூடிய அமைப்பு. மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். இடமாற்றம், தொழில் மாற்றம் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏற்றம், அனுகூலம். எடுத்த காரிய ஜெயம். புதிய முயற்சி வெற்றி. படிப்படியாக நல்ல முன்னேற்றம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆக்கப்பூர்வமான அமைப்பு. எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தொழிலில் புதிய முயற்சிகள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமைப்பு. பழைய கடன்கள் நீங்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். மன அழுத்தம் திடீரென்று தீர்வதை கண்கூடாக பார்க்கலாம். உங்களுடைய திட்டங்கள் பெரிய அளவுக்கு வரவேற்பு வெளி வட்டாரத்திலும் தொழிலிலும் குடும்பத்திலும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான நாள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயர்வது. வண்டி வாகனத்தில் மாற்றங்களை எதிர்பார்ப்பது. பெற்றோர் பெரியோருக்கு பெரிய பொறுப்புகளுக்கு வருவது. பெற்றோர் பெரியோருக்கு நீண்ட நாட்களாக இருந்த பண கஷ்டங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கு பேரும் புகழும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். வாகனங்களில் கவனம். தொழில் சார்ந்த இடத்தில் கவனம். தேகாரோக்கியத்தில் அதிக கவனம். நண்பர்கள் விஷயத்தில் மிக மிக கவனம். சாதாரணமாக பேசக்கூடிய விஷயங்கள் கூட எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். வண்டி வாகனத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணங்கள், தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்பவர்கள் புத்திசாலிகள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். விற்பது வாங்குவது போன்ற பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டத்திற்கு உத்தரவாதத்தை பெற்றுத்தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற மாற்றத்திற்கு உட்பதான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவீர்கள். செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றமும் நல்ல அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகளை நீண்ட நாட்களுக்கு பிறகு தள்ளி போய் கொண்டிருந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விற்பது வாங்குவது போன்ற விஷயத்தில் மனம் தெளிவு ஏற்படும். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் மன நெகிழ்வை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் மனநிறைவை ஏற்படுத்தும். புதிய நபர்கள் சந்திக்கின்ற சமயத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். புதிய திட்டத்தில் அர்த்தாஷ்டம சனி இருப்பதனால் அதனுடைய டெப்த்தை எல்லாம் பார்த்துட்டு முதலீடு செய்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாற்றங்கள் புதிய அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். இடமாற்றத்திற்கு உண்டான நல்ல காலத்துக்கு ஏற்றவாறு உங்களை பழக்கிக் கொள்வது அருமையான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அனுகூலத்தை தரும். கண்டிப்பாக உணர்ச்சி வசப்படுவதை மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை குடும்பத்திலும் சமூகத்திலும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். பணத்தட்டுப்பாடு பெரிய அளவுக்கு அனுகூலத்தை தரும். உத்தியோகமே நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு டக்கென்று கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம், புத்திசாலித்தனமான அமைப்பாக காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறமான அமைப்பு. மனதில் இருந்த பாரங்கள் குறைவதற்குண்டான ஏற்றம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். புதிய ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது, உத்தியோகத்தில் மாற்றங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய அமைப்பு அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், பணம் கொடுக்கல் வாங்கல், பேங்க் கடன்கள் போன்ற விஷயமெல்லாம் சாதகமான சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான அமைப்பு. எடுத்த காரியத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது, மனதில் இருந்த கஷ்டத்தை போக்குவதற்குண்டான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.